KidsDr. YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் Newborn Screening, பச்சிள குழந்தை பிறவி குறைபாடு உயிர் வேதியியல் பரிசோதனை மற்றும் பச்சிள குழந்தை செவித்திறன் பரிசோதனை பற்றி. இந்த டாபிக்கில் போக முன்னாடி ஒரு நிகழ்வை எடுத்து கூறிவிட்டு அதுக்கு பின்னாடி டாபிக் போகிறேன். அண்மையில் என்னை சந்தித்த ஒரு சமூக ஆர்வலர் என்னிடம், டாக்டர், இப்போ பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் ஹாஸ்பிட்டலில் இந்த Newborn Screening ஒரு டெஸ்ட்டும் இந்த காது கேட்குற டெஸ்ட்டும் பண்ணுறீங்களாமே, இதுக்கு எக்ஸ்ட்ரா 2000 ரூபா மேலே செலவழியுது. ஏற்கனவே ஃபினான்ஷியல் பேர்டன் இருக்கும்போது இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபினான்ஷியல் பேர்டன், அதாவது பொருளாதார சுமை ஏற்படுத்தாதா என்று கேட்டார். அவர் சுமையை ஏற்படுத்தாதா என்று கேட்டதுக்கு இந்த விளக்கத்தின் முடிவில் இது சுமையா அல்லது சுமையை நீக்க வந்த விஷயமான்னு தெரியும். அது கூட லாஜிக்கான ஒரு விஷயம் கேட்டார். இது வந்து பிறவி குறைபாடுக்கு டெஸ்ட் பண்ணுறீங்க, அப்போ எல்லாத்துக்கும் ஏன் டெஸ்ட் பண்ணணும்? அந்த குடும்பத்தில் யாருக்காச்சும் பிறவி குறைபாடோ அல்லது அவங்க வந்து சொந்தத்தில் திருமணமாகி அவங்களுக்கு பிறவி குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மட்டுமே டெஸ்ட் பண்ணால் போதுமே, ஏன் எல்லாத்துக்கும் டெஸ்ட் பண்ணி கேட்டாங்க? இது லாஜிக்கான கொஸ்டின். இவருக்கு நான் என்ன பதில் சொன்னேங்கிறத உங்களுக்கு அதை அப்படி விவரமாக தர்றேன். நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr. YouTube சேனலுக்காக. KidsDr. YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இதை மற்றவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதாவது Newborn Screening, அதாவது பச்சிளம் குழந்தை பிறவி குறைபாடு உயிர் வேதியியல் பரிசோதனை. இது கிட்டத்தட்ட இப்போது 60க்கு மேற்பட்ட நாடுகளில் பிறந்த குழந்தைகளுக்கு அநேகமாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த டெஸ்ட்டு பச்சிளம் குழந்தையின் ஹீல், அதாவது பாதத்தில் 1 இல்லை 2 சொட்டு ரத்தம் எடுத்து பிறந்து 72 மணி நேரத்துக்கு அப்புறம், ஏன் 72 மணி நேரத்துக்கு அப்புறம் சொல்கிறேன்னா, 72 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்தேன்னா மெட்டர்னல், அதாவது மதருடைய ஹார்மோன்ஸு, மதனுடைய பிளட்டில் உள்ள என்சைம்ஸ் வந்து இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண, அதனால பிறந்து 72 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த டெஸ்ட்டை எடுத்து செய்யப்படக்கூடிய ஒரு தேர்வு, சின்ன டெஸ்ட்டு. இது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம், குழந்தைக்கு வந்து பெரிய பெயின் எதுவுமே இருக்காது. இந்த டெஸ்ட்டுகள் மூலமாக சில ஹார்மோன் குறைபாடு அல்லது மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் அல்லாட்டா ஹீமோகுளோபின் டிஸார்டர், இவையெல்லாம் மிக சீரியஸான டிஸார்டரு. சீக்கிரமே கண்டுபிடிச்சி அதுக்குரிய உரிய சிகிச்சை எடுத்துட்டுனா பெரிய பாரதூரமான விளைவுகளை பாதுகாக்கலாம், இந்த நோய்களை கண்டறியலாம். இந்த நோய்களை சீக்கிரமே கண்டுபிடித்து சீக்கிரமே ட்ரீட் பண்ண ஆரம்பித்து ஆரம்பித்தால் அதை ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஒரு ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கலாம், சிகிச்சை முறையாக இருக்கலாம், இல்லாட்டா உணவு முறை மாற்றம், பால் மாற்றமாக இருக்கலாம். அந்த நோய்க்கு தக்கவாறு மாற்றிவிட்டால் அந்த குழந்தையின் உடல் உறுப்புகள் பெர்மனன்ட் டேமேஜ், அதாவது நிரந்தர பழுது ஏற்படுவதிலிருந்தும் இர்ரிவர்சிபிள் டேமேஜ், சரி செய்ய முடியாத அளவுக்கு பழுது ஏற்படுவதிலிருந்தும் அந்த குழந்தையை பாதுகாக்கலாம். ஒரு சமயம் இந்த டெஸ்ட்டு செய்யாமல் இது டயக்னோஸ் பண்ணதில் லேட்டானாலோ அல்லது டயக்னோஸ் பண்ணாமல் விட்டாலோ அல்லது இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்காமல் விட்டாலோ இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி குறைபாடு ஏற்படும், கூடவே உடல் உறுப்பு டேமேஜ் ஏற்படும், சில டைமில் மரணங்கள் கூட ஏற்படலாம். ஆக இவை மிக சீரியஸான நோய்கள். ஆனால் எளிதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோன்னா எளிதாக குணப்படுத்தி விடலாம் அல்லது கட்டுப்படுத்தி விடலாம். உதாரணமாக கன்ஜெனிட்டல் ஹைப்போதைராய்டிசம், அதாவது தைராய்டு ஹார்மோன் குறைபாடு பிறவியிலேயே. இந்த தைராய்டு ஹார்மோன் என்பது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு தாயின் வயிற்றில் இருக்கும் போதே அந்த தைராய்டு ஹார்மோன் தேவைப்படும். குழந்தை பிறந்த பிறகும் தேவைப்படுது. குழந்தையின் மூளை வளர்ச்சி என்பது முதல் 2 வருஷத்துல தான் அதிகமாக இருக்கும். அதுவும் பிறந்து ஒரு 4 வாரம் 8 வாரத்தில் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து குழந்தைக்கு தைராய்டு ஹார்மோன் முக்கியமாக தேவை. சில குழந்தைகளுக்கு பிறவிலேயே தைராய்டு குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடு காரணமாக இந்த மூளை சரியான வளர்ச்சி அடையாமல் அந்த குழந்தை மூளை வளர்ச்சி பாதித்த குழந்தையாக வளரலாம். ஸோ தைராய்டு ஹார்மோனை குறைபாடை சீக்கிரமே சின்ன டெஸ்ட் மூலமாக, இந்த டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சி நம்ம தைராக்சின் ரீப்ளேஸ்மெண்ட் ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் சீக்கிரமாக ஆரம்பிச்சோம்னா அந்த குழந்தையை மூளை வளர்ச்சி பாதிப்பிலிருந்து பாரதூரமான விளைவுகளிலிருந்து பாதுகாக்கலாம். இதே போல் பயோட்டினேஸ் டிஃபிஷியன்சி சொல்லுவாங்க, phenylketonuria, cystic fibrosis, G6PD நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அப்போ நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ குழந்தைங்க இது பண்ணுறீங்களே, இது வேஸ்ட்டுன்னு கேட்கலாம். சுமார் 1000 குழந்தைங்க பண்ணுறேன்னு வச்சுங்களேன், ஒரு 10 குழந்தைக்காச்சும் இந்த ஹைப்போதைராய்டிசமோ அல்லது பயோட்டினேஸ் டிஃபிஷியன்சியோ அல்லது மற்ற இதை கண்டுபிடிச்சி சீக்கிரமே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுன்னா இந்த குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி குறைபாடு, பயோட்டினேஸ் டிஃபிஷியன்சினால வரக்கூடிய கண் குறைபாடு, காது குறைபாடு, வலிப்பு நோய் வர்றது, இதையெல்லாம் நம்ம வந்து தடுக்க முடியும். ஸோ 1000 பேரில் இந்த டெஸ்ட்டு வேணால் அவர் சொல்கிற மாதிரி வேஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் இந்த 10 குழந்தைகளுக்கு, அந்த 10 குழந்தைங்க தாய்மார்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அவங்க மனசில் பால வார்த்தை தான் இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைங்க பின்னாடி வளர்ந்து ஒரு வெஜிடேரியன் ஸ்டேட்டில் இருக்கிறத விட்டோ அல்லது அவங்களுக்கு டெய்லி ஃபிசியோதெரப்பி, ஆக்குபேஷன் தெரப்பி ஆகியதை விட்டு அந்த தாய்மார்கள் அந்த குழந்தைகளும் காப்பாற்றப்படுகிறார்கள். இப்போ புரிஞ்சிருக்கும், இந்த டெஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் பண்ணி எல்லாத்துக்கும் நெகட்டிவ் தான் வருதுன்னா இது வேஸ்டான கேட்பவர்களுக்கு ஒரு சில குழந்தைகளுக்கு இந்த நோயை சீக்கிரமே கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்தி விட்டால் அது மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இன்னொரு கொஸ்டின் அவர் கேட்டார், இது ஏன் எல்லாத்துக்கும் பண்ணணும்? குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு பிறவி குறைபாடு இருக்குது, இல்லாட்டா கன்சாஞ்சினஸ் மேரேஜ், ரத்த பந்தத்தில் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு மட்டும் பண்ணால் போதுமேன்னு கேட்டார். அப்படி இல்லைங்க. இந்த inborn error of metabolism, genetic குறைபாடுகள் பெற்றோர்களிடம் சம்டைம் இல்லாமல் தெரியாமல் இருக்கலாம். அட்டாவிசம் கண்டிஷன் உண்டு. இந்த ஜெனட்டிக் குறைபாடு வந்து ஒரு 3-4 தலைமுறை முன்னாடி இருக்கும். அப்புறம் 3 தலைமுறை ஸ்கிப் பண்ணி 4வது தலைமுறைக்கு வரும் அட்டாவிசம் கண்டிஷன். இதுக்கு காரணம் இந்த ஜெனட்டிக் குறைபாடில் வந்து 4 டைப் உண்டு. Autosomal dominant, autosomal recessive, X-linked dominant, X-linked recessive, 4 type உண்டு. இவைகளில் வந்து சில ஆட்கள், ஆண்களோ பெண்களோ, இவங்க வந்து டிஃபெக்டிவ் ஜீனை கேரி பண்ணாலும் அவங்க இந்த நோயை அவங்களுக்கு இறக்கும் வரை மேனிஃபெஸ்ட் ஆகாது. ஆனால் இந்த டிஃபெக்டிவ் ஜீனை அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தி இந்த நோயை அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தக்கூடிய தகுதி படைத்தவர்கள். அதனால் நார்மலாக இருக்கிறார்கள் வேண்டி அந்த ஜெனட்டிக் டிசார்டர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு வந்து கேரியராக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் 1000ல் ஒன்றோ அல்லது லட்சத்தில் ஒன்றோ பிக் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறதுல வந்து தப்பு கிடையாது. அந்த ஒரு குழந்தையின் மூளை வளர்ச்சி, அந்த ஒரு குழந்தையின் எதிர்காலம் பாதுகாக்கப்படலாம். ரெண்டாவதாக காது செவித்திறன் பரிசோதனை பிறந்த உடனே பண்ணுவோம். குழந்தைகளுக்கு பெர்மனன்ட் ஹியரிங் லாஸ் இல்லை இருப்பதை ஆரம்பத்திலே கண்டுபிடித்து விட்டால் அவங்களுக்கு ப்ராப்பர் தெரப்பி கொடுத்தா அவங்களுடைய கம்யூனிகேஷன், அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய ஸ்பீச் ப்ராப்ளம் வந்து தவிர்க்கப்படும். சின்ன ஒரு சாஃப்ட் இயர்பீஸை காதில் வச்சுட்டு அதுலேருந்து வந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகி அது இன்னர் இயரில் காக்லியாக்கு போய் அங்கேருந்து ஒரு எக்கோவை கொண்டு வரும். அந்த எக்கோவை பிக் பண்ணி கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம எடுத்து பார்க்கணும். இது டெஸ்ட்டில் வந்து பாஸ்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபெயில் ஆயிருந்தால் திரும்ப ரிப்பீட் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் இந்த டெஸ்ட்டில் ஃபெயில் ஆயிருந்ததுன்னா இந்த ஹியரிங் லாஸுக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சி அது சீக்கிரமே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். இது போக பச்சிளம் குழந்தைகளுக்கு வழக்கமாக நம்ம செய்யக்கூடிய பிளட் குரூப்பு, முக்கியமாக சில ஹை ரிஸ்க் குழந்தைகளுக்கு, அதாவது டயபெட்டிக் மதரு, அஸ்பிக்சியல் சைல்டு, அவங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய சுகர் டெஸ்ட்டு, இது போக ஜாண்டிஸ் சீரம் பிலிருபின் டெஸ்ட்டு, இதெல்லாம் ரொட்டீனாக செய்கிறாங்க. இது போக குழந்தைகளுக்கு ரெட் ரிஃப்ளெக்ஸ் பார்ப்போம். அதுவும் பார்த்துட்டுனா கண்ணில் வந்து ஏதாவது குறைபாடு இருக்கலாம் ஏழையை கண்டுபிடிச்சிடலாம். இது போக கிரிட்டிக்கல் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ், பிறவி இதய குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எக்கோ எடுத்துக்கிறது நல்லது. நிறைய இன்ஸ்டிடியூஷனில் வந்து எல்லா குழந்தைகளுக்குமே எக்கோ எடுத்துட்டு ஏதாவது மிக ஆபத்தான இருதய குறைபாடுகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. இன்னும் சில ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாருக்கு சந்தேகப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் எக்கோ ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. சில தாய்மார்கள் எக்கோன்னு சொன்ன உடனே பயந்துறாங்க. டாக்டர் ஆஸ்கல்டேட் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து சில மர்மரோ இல்லை ஹார்ட் ரேட்டில் மாற்றமோ இருந்ததுன்னா தங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய இந்த எக்கோ எழுதி கொடுப்பாங்க. இந்த எக்கோ எழுதி எடுக்கிறதின் நோக்கம் வந்து இந்த குழந்தைக்கு பிறவி ஹார்ட் டிசீஸ் இல்லை, கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் இல்லை என்பதை உறுதிப்படுத்தத்தான வழியே கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் இருக்குது என்பதை வந்து உறுதிப்படுத்த அல்ல மோஸ்ட்லி.
சில டைமில் சில தாய்மார்கள் வந்து இந்த ஹார்ட் டிசீஸ்னு சொல்லி நம்ம எக்கோ எடுக்க சொன்னால் பயந்து எடுக்காமல் விட்டுறாங்க. ஒரு கண்டிஷன் இருக்குது, PDA, patent ductus arteriosus condition இருக்குது. இதை எக்கோ மூலமாக சீக்கிரமாக கண்டுபிடிச்சுன்னா ஒரு இண்டோமெதசின் இன்ஜெக்ஷன் மூலமாகவோ அல்லது வந்து ஒரு ப்ரூஃபன் சிரப் மூலமாகவோ வெறும் 50 ரூபா தான் ஆகும். அதை வச்சு இந்த பிடிஏ க்ளோஸ் பண்ணக்கூடிய முழுமையாக சிகிச்சை பண்ணக்கூடிய முறை இருக்கிறது. ஒரு சமயம் இந்த எக்கோ பண்ணாமல் லேட்டாக பண்ணி பிடிஏ பின்னாடி கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த பிடிஏ க்ளோஸ் பண்ணுறதுக்கு சர்ஜரி பண்ணணும், ப்ரொசீஜர் பண்ணணும், பல லட்சம் செலவாகும். அதனால் உங்கள் டாக்டர், உங்கள் சில இன்ஸ்டியூட்டில் வந்து எல்லாத்துக்குமே எக்கோ எடுப்பாங்க, எடுத்துக்கோங்க. உங்கள் டாக்டர் உங்கள் குழந்தைக்கு பர்டிகுலர் எக்கோ எடுக்க சொன்னால் நீங்கள் பயப்படாமல் பதறாமல் எடுங்க. உங்கள் குழந்தைக்கு எந்த நோய் இல்லைங்கிறத உறுதி செய்து கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை பிறகும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.